சென்னை மாநகராட்சி மூலமாக தூர்வாரப்பட்டிருக்கிறது முன்னூத்தி முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் நீளம் கால்வாய்கள் தூர்வாரப்பட்டிருக்கிறது மூன்றரை லட்சம் டன் கழிவுகள் அங்கிருந்து அப்பறப்பட்டு முதலமைச்சர்கள் ஏற்பாடுகளை துரிதப்படுத்த குறிப்பா சமூக வலைதளங்களில் பொதுமக்கள் செய்கின்ற புகார்கள் அதையெல்லாம் உடனடியாக கவனிக்க சொல்லியிருக்கிறார்கள் அதன் பேர்ல இன்னைக்கு வந்து இந்த வியாசர்பாடி அம்பேத்கர் கல்லூரி குளம் கேப்டன் காட்டன் கால்வாய் குடுந்தையர் கால்வாய் ஆகியவற்றெல்லாம் இன்னைக்கு ஆய்வு செஞ்சிருக்கிறோம் அடுத்த பத்து நாட்களுக்கு மிகப்பெரிய மழை இருக்காது அப்படிங்கிறது வானிலை மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க எந்த அளவுக்கு மழை பெஞ்சாலும் அதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு நம்முடைய அரசு முதலமைச்சருடைய தலைமையின் கீழே தயாராக இருக்கின்றது